பிறகு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஒரு வகையில் உங்கள் எல்லாரையும் பாராட்டணும். முதல்ல எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவை கொண்டாடுகிற இந்த சன சமூக நிலையம் சார்ந்த அத்தனை அன்பர்களுக்கும் எங்கள் எல்லார் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மைக்கை கொஞ்சம் அவங்க அளவுக்கு வையா, அது வேற என்னைய திட்டுவாங்க.
அன்பும் அறிவும் வாய்ந்தவர்களே, மேடையிலே இருக்கின்ற மகத்தான பேச்சாளர் பெருமக்களே, இந்த அரங்கம் முழுவதும் பொங்கி ததும்பி பூரணமாக நிறைத்து கொண்டிருக்கின்ற இந்த மண்ணில் வாழ்கின்ற அன்பு நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த யாழ் மண்ணுக்கு வருகிற போதெல்லாம் என்னுடைய நெஞ்சத்திலே இருக்கிற நெகிழ்ச்சியை வார்த்தைகளால் எப்படி வெளிப்படுத்துவது என்று சொல்ல தெரியாத ஒரு சூழலில் உங்கள் முன் நான் நிற்கின்றேன். எங்கெல்லாம் இந்த மண்ணினுடைய மனிதர்கள் சென்று வசிக்கிறார்களோ, அது லண்டனாக இருக்கட்டும், சுவிட்சர்லாண்டாக இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், அல்லது விமானங்களில் சந்திக்கிற போது கூட எப்படி இருக்கீர்கள் என்று கேட்டு என்னை அணைத்து கண்ணீரினால் என்னை நனைக்கின்ற, உடல்நலக் குறைவோடு நான் இருந்த போது எனக்காக உள்ளம் உருக பிரார்த்தித்த உங்கள் அன்பின் முன்னால் தலை வணங்கி நன்றி என்ற ஒரு சிறு சொல்லை சொல்லுவதை தவிர வேறு என்ன செய்துவிட முடியும் என்ற பிரமிப்பில் இங்கே நான் நிற்கின்றேன். ஏன்னா நேரம் ஆயிடுச்சு, இவங்க மூணு பேருக்கு வேற நான் பதில் சொல்லணும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனா அதுக்கு முன்னாடி இது மட்டும் என் நேரத்தை கணக்கில் எடுக்கக்கூடாது.
ஆமா, நடுவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்.
பவழ விழா காணுவது என்பது எளிதல்ல நண்பர்களே. ஒரு அமைப்பை எடுத்து நடத்துகிற போது எத்தனை சங்கடங்கள் பிரச்சனைகள் வரும் என்பது நடத்துகிறவர்களுக்கு தான் தெரியும். அத்தனையையும் தாண்டி இதுவரையிலே இங்கே இதை எடுத்து வைத்திருக்கின்ற அரியாலை சன சமூக நிலையத்தை சார்ந்த அனைத்து பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாங்கள் வருகிற போது நடன நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அத்தனை குழந்தைகளுக்கும், அதை வடிவமைத்த ஆசிரியர்களுக்கும், குறிப்பாக அவர்களுக்கு ஒப்பனை செய்த ஒப்பனை கலைஞருக்கும், ரொம்ப விலை உயர்ந்த பொருளெல்லாம் வைக்கல, ஒரு சணலை வச்சுதான் இந்த மேக்கப், அந்த ட்ரெஸ்ஸு, அது மாதிரி ரொம்ப எளிய பொருட்களை வைத்து உடையை ஒப்பனையை மிகச் சிறப்பாக வடிவமைத்த ஒப்பனை கலைஞர்களுக்கும், அந்த இசை நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற இசைக்கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னும் நிறைய பேசணும், ஆனால் பட்டிமன்றம் இருப்பதனால நேரா அந்த தலைப்புக்கு வந்து விடுகின்றேன்.
ம்.
எனக்கு முன்னாலே பேசிய என்னுடைய பெருமதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய வேல் நம்பி ஐயா அவர்கள் சொல்லுவதில் எனக்கு மாறுபாடு கிடையாது, நான் ஒத்துக்கொள்கிறேன்.
சரி, பட்டிமன்றம் முடிஞ்சது.
ஆனால் எல்லாத்தையும் ஒத்துக்கல. முதல்ல ஒன்று சொன்னார் அல்லவா, அதைத்தான் நான் ஒத்துக்கொள்கிறேன். நடுவர் அவர்களே கூட எங்கள் அணியிலே தான் இருக்கிறார் என்று அவர் சொன்னார் அல்லவா. உங்களை பார்த்த உடனேயே சொந்தங்களே நண்பர்களே என்றுதான் நடுவர் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் உங்களை பார்த்து சொந்தங்களே என்றுதான் நடுவர் சொன்னார்.
ம்.
அதனால் நடுவர் இந்த பக்கம் சாய்ந்து விட்டாரோ என்று எனக்கு கொஞ்சம் அச்சமாக இருக்கிறது.
நடுவரை மாத்திருங்க.
ஆனால் நடுவர் அவர்களுக்கு ரொம்ப பணிவோடு ஒரு விண்ணப்பத்தை இந்த அவையிலே வைக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். என்னவென்றால், அதாவது சில வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் வழக்காடுவார்கள், அப்படித்தானுங்க?
ம்.
அவங்களுக்கு எதிராக வேற ஒரு வழக்கறிஞர் வழக்காடுவார். அதுல ஒரு வழக்கறிஞர் ப்ரமோஷன் கிடைச்சி ஜட்ஜ் ஆயிட்டாருன்னு வைங்க. ஜட்ஜ் ஆன பிறகு அவரை எதிர்த்து வாதாடிய வழக்கறிஞர் வேறு ஒரு வழக்கில் வந்தால் பழசெல்லாம் நினைக்க கூடாது.
இதெல்லாம் சொல்லி கூட்டு வந்திருக்கணும்.
ஒரு வழக்கறிஞர் நடுவு நிலைமை தவறாமல் இருக்க வேண்டும்.
ம், அதுல தானே நடுவுல இருக்கோம்.
நடுவுல இருந்தா மாத்திரம் போராது, நடுவு நிலைமையும் தவறாமல் இருக்க வேண்டும் என்பதை பணிவோடு நடுவரின் சமூகத்துக்கு நினைவுபடுத்திவிட்டு,
சரி, ஏதுமா சமூகம், சன சமூகம் தான் இருக்கு.
ஐயா வேல் நம்பி அவர்கள் ரொம்ப அழகா பேசியிருக்கிறார். அந்த அணியை எப்படியும் நிறுத்திவிட வேண்டும் என்று அவர் பட்ட பாட்டை நினைத்தால் கல்லும் கரையும்.
ம்.
ஆனா அவர் பேசினதுல எனக்கு ஒரு விஷயம் விளங்கல நடுவர் அவர்களே.
சொல்லுங்க.
லலிசன் ஐயா காரிலே அவர் மனைவி தானே வந்தார்.
வேற யாரை கூட்டு வர்றது?
ஆ வேற யாரை கூட்டின்னு வரணுன்றீங்க இப்ப?
என்ன என் குடும்பத்துல கலவரத்தை உண்டாக்குது? இப்ப உங்க வீட்டுக்காரெல்லாம் யாரு வருவா?
ஆ பிரபாகரன் அவருடைய மனைவி சீதாவோடு தானே காரில் வ- வேற யாரோட வரணுன்றீங்க நீங்க?
ம், அவர் ஏதோ நல்ல பிள்ளையா இருக்காரு.
எனக்கு எனக்கு விளங்கல. நண் நண்பர் வேற ஒரு இடத்துல இருக்காருனாக்க அவரோட கார்ல நண்பர் வருவாரு. இதெல்லாம் ஒரு பாயிண்ட்னு ஒருத்தர் வந்து சொன்ன நாங்க என்னங்க செய்யறது?
ஒன்றும் செய்ய முடியாது.
அவர் பேசும்போது சொல்லுகிறார், உறவு பிறப்பிலிருந்தே வருவது. நாங்க இல்லைன்னு சொல்லலையே.
ம்.
இந்த பிறப்பிலிருந்து வருகிற உறவுகளை பத்தி அப்புறம் பேசலாம். இந்த நடுவுல சில உறவு வருது, அது ஏன் ஒட்டாமலே இருக்குன்னு அவங்க விளக்கவே இல்லை.
ம்.
இப்போ உறவு, இப்ப நண்பன் ரெண்டு நண்பர் இருக்காங்க, அவர்களுக்குள் நட்பு இல்லை என்றால் நண்பர் என்றே அவர்களை சொல்ல மாட்டோம், அப்படிதானுங்க? நட்பு உணர்வு இல்லை என்றால் நண்பர்கள் என்ற தகுதியே கிடையாது. ஆனால் அன்பே இல்லாமல் கூட உறவு என்கின்ற ஒரு பெயர் இருக்கின்ற காரணத்துக்காகவே கடைசி வரை சகித்து கொண்டு சமாளித்து கொண்டு அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வாழுகிற சங்கடம் உறவுகளில் இருக்கிறதா நட்பில் இருக்கிறதா என்று நான் கேட்கின்றேன்.
இதுக்கு பெண்கள் கூட கைதட்டலன்னா நான் என்ன செய்ய முடியும் அப்புறமா?
அவங்கெல்லாம் மயங்கிட்டாங்க. ம்.
இப்போ பாருங்களேன், நட்பு என்று வந்தாலேயே அது அந்த தம்பி ரொம்ப அழகா சொன்னான், அருமையா பேசினான். நண்பன்னா நண்பன் தான். ஆனா சில உறவுகள் ஆரம்பத்திலிருந்தே சரியா, இப்ப மாமியார் மருமகள் உறவு இருக்கு, எடுத்ததிலிருந்தே ஏன் அது முரண்பாடாக இருக்கிறது?
ம்.
அது அந்த அணில யாராவது அதை பத்தி பேசினாங்களா? இந்த பாப்பா திருமணமா நல்ல அந்த திருமணம் ஆகணும்னு நான் ஆசீர்வாதம் செய்கிறேன் பாப்பா.
இல்லை, அவங்க
ஏன்னா அது சொல்லிச்சு, எங்களுக்கு கனவு இருக்காது, நல்லபடி பூ முடிப்பாள் இந்த பூங்குழலி, புதுச்சீர் பெறுவாள் வண்ண தேனருவி என்று நான் வாழ்த்துகின்றேன்.
ம். ஆஹா, கண்ணதாசன் பாட்டு.
ஆமா, எங்க ஊர்ல திருமணமாக போற பெண்ணுக்கு முதல்லயே திருமணமாக போகிற பெண்ணினுடைய அம்மா என்ன சொல்றான்னா, யாரை வேணா சேர்த்துக்கோ, மாமியார பக்கத்துல சேர்க்காதுன்னு சொல்லித்தான் அனுப்புறாங்க.
மாமியார் அனுப்பிடு.
அப்ப கூட்டு குடும்பம் என்கின்ற ஒரு அமைப்பே சிதைந்து சிதைந்து போனது என்றால் என்ன பொருள்? உறவுகளை சகித்து கொண்டு கூடவே வாழ முடியவில்லை என்றுதானே பொருள். என்னங்க பேசுறீங்க? நண்பருக்குள்ள அந்த மாதிரி கசப்பு இருக்குமா? உறவுகளுக்குள் தானே அந்த கசப்பு இருக்கும். வேல்நம்பி ஐயா சொல்லுகிறார், உரிமையா உறவுக்காரன் கேட்பான், உரிமையா கேளியா, தகராறு பண்ணி கல்யாணத்தை நிறுத்திடாதீங்க,
ம்.
உரிமையா கேளு, நான் வேணாங்கள. எவ்வளவு சார், எங்க ஊர்ல இன்விடேஷன்ல பேர் ஏகப்பட்ட பேர் போடுவாங்க. இந்த ஊர்ல எப்படி நடைமுறை என்று எனக்கு தெரியல,
இங்க போடுறாங்களா அந்த மாதிரி? இல்ல.
இங்க கிடையாது எங்க ஊர்ல.
பொண்ணு மாப்பிள்ளை பேராவது போடுறீங்களா? சரி சரி. ஆ, அம்மா அப்பா பேரு.
அப்ப நீங்க நல்ல முறை வந்து வச்சிருக்கீங்க. எங்க ஊர்ல இன்விடேஷன்ல எல்லா பேரும் போடணும். மாமா, மச்சான், சித்தப்பா, பெரிய சித்தப்பா, சின்ன பெரியப்பா, எல்லார் பேரும் போடணும், எல்லாம் போடணும்.
இப்ப பிறந்த புள்ள.
இதுல அந்த அச்சு கோக்கிறவர் ஏதோ ஒரு பிழையா ஒருத்தருடைய பேரினுடைய ஃபாண்ட் சைஸை குறைச்சிட்டாருன்னு வைங்க, வேணும்னு இவர் சொல்லி அவர் செய்யல, இது என்னவோ அந்த இடத்துல இடத்துக்குள்ள அட்ஜஸ்ட் பண்றதுக்காக ஒரே ஒரு சித்தப்பா பேரை மாத்திரம் கொஞ்சம் சின்னதா போட்டுட்டார். கல்யாணம் நடந்துரும், நடந்துரும் கல்யாணம்.
ம்.
நீங்க கல்யாண பத்திரிகையை எடுத்துக்கிட்டு போகும்போதே நீங்களும் உங்க வீட்டுக்காரமாவும் போகணும். அங்க போகும்போது அவரும் அவர் வீட்டுக்காரமாவும் இருக்கிற நேரமா போய் நீங்க கொடுக்கணும். நீங்க போற நேரம் அந்த வீட்டம்மா எங்கேயோ போயிருச்சுன்னு வைங்க, நீங்க அண்ணிட்ட சொல்லிடுங்க, அண்ணே கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு தான் வச்சுட்டு வருவாங்க. அந்த அண்ணி என்ன சொல்லும்? என்ன மதிச்சானே, நான் மதிச்சிருந்தா நான் இருந்தப்போ வந்திருக்கணும், நான் இல்லாதப்போ வந்து இவ கொடுத்துட்டு போவாரோ, நான் முன்னாடி போய் சொல்லுமா சொல்லாது?
ம். சொல்லுவாங்க.
சரி, அது ஏன் சார் உறவுகள் கொட்டி கொண்டே இருக்கு? என்ன தேளா கொட்டிக்கிட்டே இருக்காங்களே ஏன்? சில உறவுகளை என்ன செய்தாலும் திருப்திப்படுத்த முடியாது என்பதை ஒத்துக்கொள்கிறீங்களா இல்லையா?
நீ என்ன செஞ்சு என்னதான் செய், தலை கீழே நின்று தண்ணியை குடி, இன்னும் கூட நல்லா செஞ்சிருக்கலாம். சொல்லுமா இல்லையா? சொல்லுமா இல்லையா?
சொல்லுது.
இப்ப ஐயா இப்ப ரொம்ப டைம் ஆயிடுச்சு. எனக்கு மட்டும் இன்னும் ஒரு மணி நேரம் இருந்தா நான் என்ன செஞ்சிருப்பேன்னா, இங்க இருக்கிற ஒவ்வொருவரையும் தனியாக கூப்பிட்டு ரெண்டு கேள்வி கேட்பேன்.
ம்
ஏன்னா முடிவை உங்களிடமே விட்டு விடலாம்னா அப்படித்தானே? ரெண்டு கேள்வி கேட்பேன். உங்கள் அத்தனை பேரையும் தனித்தனியாக அழைத்து, நீங்கள் யாராவது உறவுகளால் காயப்பட்டிருக்கிறீர்களா, நீங்கள் யாராவது நண்பர்களால் காயப்பட்டிருக்கிறீர்கள், ரெண்டு கேள்வி கேட்பேன். இந்த முதல் கேள்விக்கு உறவுகளால் நாங்கள் காயப்பட்டிருக்கிறோம்னு இங்க இருக்கிறவங்கள நூத்துக்கு தொண்ணூத்தொன்பது விழுக்காடு ஆமாம்னு பதில் சொல்லுவீங்க. நீங்க யாராவது நண்பர்களால் காயப்பட்டிருக்கிறீர்கள்னா ஏதோ ஒரு விழுக்காடு சொல்லலாம்.
அஞ்சு பெர்சன்ட்.
தொண்ணூ ஓ அஞ்சு கூட இல்லை, ஒண்ணு ஆ ஒரு
சரி, ஒன்று. இது நமக்கு எதுக்குப்பா வம்பு?
சொல்லுவீங்களா மாட்டீங்களா? என்ன சார் பேசுறீங்க?
நீங்க என்னம்மா மிரட்டுறீங்க?
அவ எனக்கு ரொம்ப ஒரு வருத்தம் நடுவர் அவர்களே, நான் மிரட்டலை, நான் இப்போ கிட்டத்தட்ட அழற நிலைமையில பேசுறேன்.
சொல்லுங்கம்மா. ம் இருக்கீங்க. உங்களை பார்த்தா அழுகுறாங்க, நீங்க அழுகுறீங்க.
அந்த தம்பி சின்ன பிள்ளை தானே, அது அழகா ஒரு செய்தியை அந்த பிள்ளை சொல்லு.
ம்
அவன் ஃபோன் பண்ணுறான், டேய் மச்சான் கார்த்தால கல்யாணம்டா, ஏ அதுக்கு தான்டா அயன் பண்ணிட்டு இருக்கேன். அவன் சொல்கிறான். அப்போ அந்த நண்பன் ராத்திரி பன்னெண்டு மணி மட்டும் என்ன செஞ்சான்? நம்ம கேட்போம்ல, நாளைக்கு கல்யாணம்னா ஏன்டா பன்னெண்டு மணிக்கு அயன் பண்ற? பதினொன்று ஐம்பத்தஞ்சு மட்டும் கல்யாண வேலையை அவன் தாங்க கவனிச்சான்.
அருமை.
கல்யாண வேலையை அவன் தாங்க கவனிச்சான். அதுக்கு பிறகு பார்த்தா இவன் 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 ஓடி ஆடினதுல சட்டையெல்லாம் கசங்கி இருக்கு. சரி, ஒரு சட்டையை அயன் பண்ணி அந்த தம்பி கல்யாணத்துக்கு வந்தால் வேல் நம்பி ஐயாவுக்கு அது கஷ்டமாக இருக்கு. அவர் சொல்லுகிறார், எதுக்கு தெரியுமா பன்னெண்டு மணிக்கு அயன் பண்ணா அடுத்த நாள் வந்து தான் ஆள் செட் பண்றதுக்கு.
அயன் பண்ணியா செட் பண்றான்?
ஆ
கண்ணுல பார்த்துலையா செட் பண்ணுவான்?
அதெல்லாம் ஏற்கனவே செட் பண்ணிட்டு தான் இருக்கான். நீங்க உங்களுக்கு தெரியாது, விவரம் தெரியாது உங்களுக்கு. அங்க வந்து தான் பாக்குறானாக்கும். ஐயா எவ்வளவு கல்யாணத்தில் நீ நான் பார்த்திருக்கேன் ஐயா, நான் பார்த்திருக்கேன்.
ம் ம்
அவன் திடீர்னு பந்தி பரிமாறுகிறவர்களுக்கு நெருக்கடி வந்துடும். ஏன்னா அவங்க நினைச்சதோட சில சமயம் அதிக பேர் சாப்பாட்டுக்கு வந்துடும். எங்க ஊர்ல எல்லாம் நடக்குங்க, வந்துடும். வந்தாக்க அதுவும் அந்த சம்மந்தி வீட்டுக்காரர்கள் வந்து முறப்பாவே இருப்பாங்க. டக்குன்னு உள்ள போவான், சாம்பார் வாளி தூக்கி அவன் பரிமாறுவான். அவன் நல்ல சட்டை முந்தின நாள் பன்னெண்டு மணிக்கு அயன் பண்ண சட்டை தானே போட்டிருக்கான். அந்த சட்டை சாம்பார்ல நனைஞ்சு இந்த சமையல் பரிமாறுகிறவர்களுடைய சட்டை கூட கசங்கி இருக்காதுங்க. சமையல் வேலைக்கு நீங்க ஏற்பாடு செய்தவர்கள். ஆனால் நண்பனுடைய சட்டையின் தலையை கலைஞ்சு அவன் வெளியில வர்ற போது புகைப்படிஞ்ச வீட்டுல இருந்து பூத வெள்ளம் வந்த மாதிரி தான் நண்பன் இருப்பான்.
ம்
அவனுக்கு அதை பத்தி கவலையே இல்லை. கல்யாணம் நல்லா நடந்தது, என் நண்பனுடைய திருமணம் நடந்ததுன்ற மகிழ்ச்சியிலும் பூரிப்பில் இருக்கிற பிள்ளையை பார்த்து இவன் ஆள் செட் பண்ண வந்தான்னு வேல்நம்பி அவர்கள் சொல்லுகிறாரு.
ஏதோ தெரியாம சொல்லிட்டாரு.
இவரிடம் மாணவர்கள் எல்லாம் படிக்கிறார்களே.
வேலம்பி ஐயாவுக்கு என்னன்னா, ப்ரோன்னு ஏன் கூப்பிடுறான், மச்சின்னு ஏன் கூப்பிடுறான்? ப்ரோன்னா பிரதர், மச்சின்னா மச்சான். ஃப்ரெண்ட் அப்படி கூப்பிடுறதுக்கு காரணமே உறவுகளை போற்றுவதான். இல்ல சார், இவனுக்கு அமைஞ்ச ப்ரோ சரியில்லை.
இது சப்ஸ்டிடியூட் ப்ரோ.
இவ ஆ இ- இவனுக்கு அமைஞ்ச மச்சான் கொஞ்சம் கூட வேலைக்கு ஆகாதவன் இருக்கான். ஒரு வீட்டில் ஒரு சின்ன பையன், அ, நாலு வயசு பையன், அப்பாட்ட கேட்குறான், அப்பா தாய் மாமன் என்றால் என்ன அப்படின்னு கேட்டான். அப்பா ரொம்ப நேரம் யோசிச்சார், உனக்கு தாய் மாமனே தெரியல. ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு, இப்போ நாளைக்கு உனக்கு ஒரு தங்கச்சி பிறந்தா அந்த தங்கச்சிக்கு அப்புறமா கல்யாணம் ஆனா அந்த தங்கச்சிக்கு ஒரு குழந்தை பிறந்தா நீ அந்த குழந்தைக்கு தாய் மாமன். நாலு வயசு குழந்தைக்கு ஒண்ணுமே புரியல. உடனே உள்ள இருந்து இவருடைய மனைவி வந்து, ஏங்க இப்படி காம்ப்ளிகேட்டடா சொல்றீங்க, ஏன் கஷ்டப்படுத்துறீங்க, என் தம்பி ரமேஷ் தான் இவனுக்கு தாய் மாமா, அதை சொன்னா அவனுக்கு புரியுமே. உன் தம்பி பேரை சொல்லக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளவு தூரம் யோசிச்சு சொல்றேன்.
எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தா அவன் இப்படி செஞ்சிருப்பான்.
இந்த ப்ரோ மச்சின்னு ஏன் சொல்றான்னா, இருக்கிற ப்ரோ சரியில்லை, அதனால இவன்ட்டையாவது அதை பார்க்கலாமே. ஐயா, நான் காலேஜில் படிக்கிற போது எனக்கு அந்த காட்சியை மறக்கவே முடியாது. செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்தோம். ரெண்டு பேர், ரெண்டு நண்பர்கள், சக்திவேல்னு ஒருத்தன், முருகன் ஒருத்தன், ரெண்டு பேரும் ஹாஸ்டலில் ஒன்றா படிக்கிறவங்க. சக்திவேல் கிளாஸில் இருக்கான், முருகன் கட் பண்ணிட்டு ஹாஸ்டலில் இருக்கான். எங்கள் கல்லூரி ஹாஸ்டல் ரொம்ப தள்ளி இருக்கும். அங்கேருந்து முருகன் நடந்து வர்றதை நாங்கள் கிளாஸ்லேருந்து இங்கே இருந்து பார்க்குறோம். ஏன்னா லுங்கி தான் கட்டிருக்கோம், லுங்கி கட்டிட்டுலாம் கிளாஸுக்கு வர மாட்டாங்க. ஆனால் பதறி ஓடி வர்றதை நாங்கள் இங்கேருந்தே பார்க்குறோம். அங்கேருந்து ஓடி வரோம். கிளாஸில் லெக்சரர் பாடம் நடத்திருக்கா. பொதுவாகவே நாங்கள் பெருசாக நினைக்கிறது இல்லை. ஐயா உங்களுக்கு தப்பாக சொல்லலையா, இல்லை பெருசாக நினைக்கிறது இல்லை. இவன் உள்ளே வந்து சக்திவேல் வாடா அப்படின்னா, கிளாஸ் நடந்துக்கிட்டே இருக்கு. முருகன் சக்திவேல் வாடா. சக்திவேலுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா என்னடா ஆச்சு? ஏய் அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக்னு ஃபோன் வந்திருக்குடா, ஹாஸ்டலுக்கு வா, சீக்கிரம் வாடா. இவன் ஏந்திச்சு நிற்கிற சக்திவேலுக்கு ஒன்றுமே விளங்கலை. சில சமயம் இந்த மாதிரியான அதிர்ச்சி செய்திகள் வருகிற போது மூளை வேலை செய்யாது, ஃப்ரீஸ் ஆயிரும், என்னவே புரியல. யாருக்குடா ஹார்ட் அட்டாக்? இவன் என்ன சொல்லியிருக்கணும்? இவன் என்னங்க சொல்லியிருக்கணும்? ஏ உங்க அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக்னு அப்படிதானே சொல்லியிருக்கணும். இவன் என்ன சொல்றான் தெரியுமா? ஏ நம்ம அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக்குடா, வாடா போலாம் வாடான்னு இவன் சொல்றான்.
ம்,
அதுதாங்க நட்பு,
அருமை.
அது நட்பு. இப்போ குகனொடும் ஐவரானோம் குன்று சூழ்வான் தன் மகனொடும் அறுவரானோம் எம்முழை அன்பின் வந்த அக நமர் காதல் ஐய நின்னுடன் எழுவரானோம் புலனரும் கானம் தந்து புதல்வரால் பொலிந்தான் முந்தை. நீ எல்லாம் எனக்கு தம்பி, நீ எல்லாம் எனக்கு தம்பி, எங்க அப்பா தான் உங்க அப்பான்னு சொல்றான்ல, அதை நீங்கள் ரசிக்கிறீர்களே, அது எப்படி, அந்த ரசனை எப்படிப்பட்டது தெரியுமா? ஒரு பெரிய கோபுரத்தினுடைய மாட மாளிகையினுடைய உச்சி உச்சாணியிலே இருக்கின்ற உப்பரிகைகளை நீங்கள் ரசிக்கிறீர்கள்.
ம்
எப்படி இவன் அம்மான்னு சொல்றான், எப்படி தம்பின்னு சொல்றான்னு. ஆனா நீங்கள் எதை பார்க்கவில்லை தெரியுமா? அவ்வளவு அழகான மாட மாளிகை கூட கோபுரம் இருக்கிறதற்கு காரணம் கீழே இருக்கிற அஸ்திவாரம். அந்த அஸ்திவாரம் என்பதுதான் நட்பு.
ம்
அந்த நட்பின் மீது நாட்டப்பட்ட உப்பரிகைகளை ரசிக்கிறீர்களே தவிர தன்னை வெளிக்காட்டிக் கொள்ளாத அந்த நட்பை இந்த அணியில இருக்கிற மூன்று பேரும் ரசிக்கவில்லை.
ம்
அவர் ரொம்ப முக்கியமா ஒரு கருத்தை சொன்னார் ஐயா. அது அந்த கருத்தை வாங்கிக் கொள்ள வேண்டும். ஏன்னா அது ரொம்ப இந்த பட்டிமன்றத்துக்கே முக்கியமான கருத்து. நீங்கள் இங்கிருந்து சென்ற போது அங்கே இருக்கிற உங்கள் உறவுகள் தானே வைத்துக் கொண்டன என்ற கருத்தை வைத்தார். மிக முக்கியமான கருத்து, அது உண்மைதான். இப்போ அங்க போயிட்டீங்கல்ல, அங்க போய் குடும்பம் குடும்பமா சொந்த சொந்தமா போயிட்டீங்க தானே, அப்படித்தானே? திரும்பி இங்க வர்றீங்க, கோயில் திருவிழாக்கு வர்றீங்க, நல்லூர் கோயில் திருவிழாக்கு வர்றீங்க, எதுக்கோ வர்றீங்க. லண்டன்ல இருந்து அண்ணா வந்திருக்காரு, சுவிட்சர்லாந்து அக்கா வந்திருக்காங்க, இங்க வர்றீங்க. இங்க வந்து உங்களுடைய பழைய வீடு வீடு இருந்தால் உங்களுடைய கண்ணீரின் ஈரம் இந்த மண்ணில் இன்னும் உலரவில்லையே, அப்படியே தானே அந்த ஈரம் இருக்கிறது. வீடு என்று இருந்தால் அந்த வீட்டில் வந்து இருக்கீங்க, வந்துட்டீங்கல்ல. அண்ணா வந்துட்டாரு லண்டன்லேருந்து இல்லை, அக்கா வந்துட்டாங்க சுவிட்சர்லாந்து இல்லை. நீங்கள் என்ன செய்யணும்? வீட்லயே இருந்தால் அண்ணா அக்காவோட தானே இருக்கணும். ஒரு மணி நேரத்துக்கு மேலே அந்த வீட்டில் இல்லாமல் எங்கேயோ வெளியில் கிளம்புறீங்களே, எங்கே சார் கிளம்புறீங்க?
ஃப்ரெண்டை பார்க்க தான்.
எவனோ ஒருத்தன் வர முடியாமல் இங்கே இருக்கான். இல்லை அவன் இப்போ இல்லாமல் கூட இருக்கலாம், அவன் அவன் இந்த மண்ணில் அவன் இல்லாம கூட இருக்கலாம். ஆனா அவனோடு விளையாடிய அந்த தெருவையாவது இதுதானே சார் நட்பு. நான் இன்னும் ஒரு கேள்வியை கேட்கிறேன். உங்கள பல பேர் நடுத்தர வயதில் இருப்பவர்களுக்கு ஞாபகம் இருக்கும், இந்த மண்ணில் எத்தனை வீடுகளில் அம்மா ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி சைக்கிளையும் ஸ்கூல் பையையும் போட்டுவிட்டு அப்படியே போன பிள்ளைகள் வீட்டுக்கு வீடு இருந்தார்கள். உறவுகளை விட்டு விட்டு மண்ணுக்காக போனவர்கள் உறவுகளை விட்டுட்டாங்கல்ல, எப்படிங்க உயிரோட இருந்தாங்க? உயிருக்கு ஆபத்து இருக்கிற சூழலில் உயிரை பிடித்து வைத்தது எது? கூட இருந்த மற்ற பொடியன்களுடைய நட்பு என்ற ஒன்றினால் தான் அவர்களுடைய வாழ்க்கை நடந்தது. அதுல ஐயா அவர்கள், வேல்முருகன் ஐயா அவர்கள் சொன்னது எல்லாத்தையும் கூட நான் ஒத்துப்பேங்க.
வேல் நம்பி.
வேல் நம்பி ஐயா அவர்கள்,
ஏன்னா நீங்கள் முருகன் ஆகிட்டீங்க.
வேல் நம்பி ஐயா அவர்கள் வேல் என்று வந்த உடனே முருகர் என்று வந்து விடுகிறது ஐயா.
இல்லை, நல்லூர் கோயில் பக்கத்தில் தான் இருக்கு.
வேல் நம்பி ஐயா அவர்கள் ஒண்ணு சொல்ற, அது மாத்திரம் ஒத்துக்கவே முடியாதுங்க.
ம்
உறவுகள் கொடுக்கும், அதை கூட நான் ஒத்துக்கிறேன். கொடுக்கும் உறவுகள் கொடுத்துட்டு சொல்லி காட்டாமலே இருக்குமா?
அவங்க ஊரில் இருக்கும் போல.
எங்க ஊர்ல கிடையாதுப்பா. மாப்பிள்ளை அவர் தான், சட்டை சொல்லி காட்டிக்கிட்டே இருக்கிறதுக்கு பேரு தான் உறவு.
ம்.
நீ எல்லாம் எப்படி இருந்த தெரியுமா? உன்னை நான் சுவிட்சர்லாண்டுக்கு கூட்டிட்டு போய் என் வீட்டில் வச்சு உனக்கு இருபத்தி மூணு நாள், அது இருபத்தி மூணு நாள் சோறு போட்ட கணக்கு இருபத்தி மூணு வருஷம் கழிச்சு சொல்லி காட்டும் உறவு. சரி, அதை விடுங்க ஐயா. ஐயா சொன்னாங்க, அங்க போயிட்டாரு, வெளிநாட்டுக்கு போயிட்டாரு. அப்பா அம்மா இங்க இருக்காங்க. அப்பா அம்மா தான், அவங்க தான் உயிர், அவங்க தான் உலகம், அவங்க தான் கடவுள். தம்பி ஏண்டா இன்னும் காசு அனுப்பாம இருக்கன்னு கேட்காத உறவுகள் யாராவது இருக்கா?
ம்.
இருக்கா சொல்லுங்க, இருக்கா? நீங்க உறவுகளுக்காக அங்கிருந்து வாங்கி, அங்கிட்டு இருந்து ஏதாவது வாங்கிட்டு வருவீங்க, என்ன முடியுதோ அதை வாங்கிட்டு வருவீங்க, அதெல்லாம் கொடுப்பீங்க. பொட்டியை பிரிச்ச உடனே சண்டை வராத ஒரு வீடு இருக்கா? ஐயா நண்பனுக்கு அது தேவையில்லையா? தேவை ஒரே ஒரு விஷயம்தான், அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே, இந்த நாள் அன்று போல் இன்பமாய் இல்லையே அது ஏன் நண்பனே என்கின்ற ஞாபக நதிகளோடு மாத்திரமே வாழ்ந்துவிட நண்பர்களால் மாத்திரம் தான் முடியும்.
அருமை.
கர்ணனை பத்தி நிறைய வந்துருச்சு, எனக்கு நேரம் இல்லை. ஐயாவை எல்லாம் விளக்கமா சொல்லிட்டார். லலிசன் ஐயாவை விடவா நான் சொல்ல போகிறேன். அதுக்கு இவர் வேல்நம்பி ஐயா அவர்கள் நல்லா சொப்ப கட்டு கட்டுறாரு. ஒரு முறை தவறி ஒரு உறவு முறை தவறி விட்டது என்றே வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தைய தண்ணியை விட்டுறலாமா? ஒரு தாயே விட்டுறலாமா?
ம். ம்.
அது கூட பரவாயில்ல, அந்த நேர அழுத்தம் என்ன செய்வது என்று தெரியாத சிறு பெண் விட்டுட்டான். அதை விட நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். கண்ணன் சொல்லி கொடுத்தான் என்று கர்ணன்ட்ட வந்து ரெண்டு வாரம் கேட்டா குந்தி. ஐயா படிச்ச மகாபாரத புத்தகத்துல நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும்.
அது நீங்க சொல்லணும்னு விட்டாருமா.
ரெண்டு வாரம் கே நீ பையனை பார்க்க, பையன் தானே உனக்கு தெரியும், அப்படித்தானே? பையன்னு தெரியும். அந்த பையனை நீ பாதி, அந்த பையன் என்னென்ன அவமானங்களை சந்தித்தான் என்பது தானே மகாபாரதத்தினுடைய கதை. என்னென்ன அவமானங்களை அவன் சந்தித்தான். ஒரு நாளாவது எந்திரிச்சு ஏ அவனை அவமானப்படுத்தாதீங்கடா என் மகன்டா சொன்னியா நீ? சரி, அப்பெல்லாம் சொல்லல. கடைசியில சண்டைக்கு நிக்கிறாங்க. அப்ப கண்ணன் சொல்லி கொடுத்த போது கண்ணன் சொல்லி கொடுத்தபடி கர்ணன்ட்ட போய் ரெண்டு வாரம் கேட்கிறான். முதல்ல கேட்கிறான், நீ எங்க சைடு வந்துரு. அவன் சொல்றான், என் நண்பன் விட்டு வர முடியாதுமா என்னால. அதுதான் நண்பனின் நெஞ்சம். அந்த சைடு அம்மாவே இருக்காங்க. அங்க போனா இவன் தான் அரசன். ஏன்னா தர்மனை விட இவன் மூத்தவன். அங்க போனா இவனுக்கு அரசே கிடைக்கும். என் அரசு பெருசுல, என் நண்பன் தனியாக மண் மீது விழுந்து சாகக்கூடாதுன்னு நினைப்பது நட்பு. நான் வரமாட்டேன்றான். உடனே ரெண்டாவது ஒரு வாரம் கேட்டுச்சு பாருங்க அந்த அம்மா, நீ அர்ஜுனனை தவிர வேறு யாரையும் கொல்ல முயற்சி செய்யக்கூடாது. அர்ஜுனன் மீது கூட நாகபாசத்தை ஒரு முறைதான் ஏவ வேண்டுமே தவிர ரெண்டாவது ஒரு முறை கண்ணன் பத்தி காப்பாத்திடுவான்னு தெரியும் இதுக்கு. அப்போ என்ன ஜகஜால கில்லாடி வேலைன்னு எங்க ஊர்ல சொல்லுவோம். அது அந்த பிள்ளை சாகறதுக்கான வரங்களை கேட்டுவிட்டு திரும்பி வந்தவளை மன்னிக்கவும் தாய் என்றே என்னால் சொல்ல முடியவில்லை. அதனால அதை ஒரு ப கருத்தா எடுத்து ஐயா சொன்னார். சரி, மணி வேற அடிச்சிட்டாருன்னு அப்புறம் என்னத்த சொல்லுவேன்.
இல்லைம்மா, நீங்கள் பேசுங்க.
நான் பாப்பா சொன்னதை மட்டும் கரெக்ட் பண்ணிடுறேன்னா, நடுவரின் திருமணத்தன்று என்ன நடந்தது என்பது எங்களுக்கு தான் தெரியும்.
இல்லை, நீங்கள் நல்லா பண்ணுங்க.
ஏன்னா அவர் கூடவே ப ஆ அப்பா நண்பர் இல்லை, அப்போ தெரியாது, அதுக்கு பிறகு தெரியும்.
இல்லை, பின்னாடி அப்போ நாங்கள் யார் யாரோ எவர் எவரோ.
இவருடைய கல்யாணத்துக்கு இவர் நண்பர் அண்ணாமலை தான் கார் ஓட்டினார் நடுவரின் கல்யாணத்துக்கு.
உண்மையா?
ஆ காரெல்லாம் கிடையாதுங்க அப்போ. கார் ஹையர் பண்ணுற அளவு வசதியும் கிடையாது, யாருக்குமே இருக்காது. ஆனால் பணக்கார நண்பர் இவருக்கு அண்ணாமலை. அந்த நண்பர் வந்து கார் ஓட்டிட்டு வந்தார். கார் ஓட்டிட்டு வந்தது பெருசு இல்லை, காரோட டிக்கியில் கல்யாண மாலையெல்லாம் வச்சிருக்கு. இவங்கெல்லாம் முன்னாடி காரில் ஏறிட்டு வராங்க. அந்த அண்ணாமலை என்கிற அந்த நண்பரே தன்னுடைய காரை செல்ஃப் டிரைவிங் பண்ணி இவரை கூட்டிட்டு வர்றார். எல்லாரும் இறங்கிட்டாங்க. இவருடைய அப்பா, நடுவரனுடைய அப்பா அம்மா எல்லாரும் இறங்கிட்டாங்க. எல்லாரும் இவருக்கு இவருக்கு கல்யாண பரபரப்புல இவர் படப்படன்னு உள்ள போயிட்டார் நடுவர். அப்படித்தானே இருக்கும்.
அதுக்காக நான் மாலையை தூக்கிட்டா போவேன்.
நீங்க தூக்கல, உங்க கூட கார்ல ஒரு ஏழு எட்டு உறவு டிக்கெட் வந்துச்சு, ஏதாவது ஒண்ணு தூக்கிச்சா அத
அவன் முதல் தடவையா கார்ல ஏறி இருக்காம்மா.
எல்லாம் போயிருச்சு. மாலையை யாருமே எடுக்கல. உடனே இவருடைய நடுவரனுடைய அப்பா, உன் ஃப்ரெண்டு இருக்கானேடா விளங்காதவன் அப்படின்னு கூட சொல்லல, இந்த காரை ஓட்டின டிரைவரை கூப்பிடுன்னு சொல்லியிருக்காரு. இந்த டிரைவரை கூப்பிட்டு மாலையை எடுத்துட்டு வர சொல்லு. காருக்கு சொந்தக்காரராக இருப்பது ஒரு இவருக்கு திருமணம், நடுவருக்கு திருமணமாகி முப்பத்தஞ்சு ஆண்டாவது இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கட்டும்மா. இப்ப என் வயசு யாராவது கேட்டாங்களா?
ஆ
ஏம்மா அரியாலையில வந்து அசிங்கப்படுத்துறீங்க?
நாங்க போற போக்குல சொல்லுவோம்ல, நீங்க சூப்பர் ஸ்டாருக்கே மாமனார் என்றால் உங்களுடைய வயது என்ன, அதை யோசித்து பார்க்க வேண்டாமா? அந்த
அவர் வயதை விட கூடுதல் தான்.
கார் டிரைவரை வந்து மாலை ஏன்டா எடுத்து வைத்து போக போறான், அந்த டிரைவரை கூப்பிடுறான்னு இவங்க அப்பா சத்தம் போட்டிருக்காரு. நானா கார் டிரைவர், போனா போதுன்னு காரை கொடுத்தா என்ன டிரைவர்னு சொல்லுவீங்களான்னு சொல்லாமல் வாயை திறக்காமல் இவருடைய நண்பர் அண்ணாமலை பூமாலைகளை சுமந்து வந்து இவர் திருமணத்துக்கு உதவினார் என்றால் அதை மீறியா எங்கள் நடுவர் இன்றைக்கு தீர்ப்பு கொடுத்து விட போகிறார்.
கடைசியில என் தலையில
என் ஃப்ரெண்டை போல யாரு மச்சான் என்று எங்கள் ஊரிலே ஒரு பாடல். ஏன் நட்டு தட்டில் பத்து வயிறுகள் பசியாறுகிற சுகம்தான் நட்பு என்பது. அதில் சாதி கிடையாது, அதில் மதம் கிடையாது. உறவு என்று வருகிற போது எத்தனை விஷயங்களை யோசிக்கிறது. உங்கள் பணக்கார உறவுகளையும் உங்கள் ஏழை உறவுகளையும் ஒன்றே போல் எல்லாரும் நடத்துகிறார்கள் என்று உங்களால் சொல்ல முடியுமா? ஒரே வீட்டுல ரெண்டு மாப்பிள்ளை இருக்காங்க, அக்கா தங்கச்சியே ரெண்டு மாப்பிள்ளை கட்டி இருக்கு. ஒரு மாப்பிள்ளை நல்ல வசதியா இருக்கு, இன்னொரு மாப்பிள்ளை ரொம்ப வசதி இல்லாம இருக்கு. அந்த வீட்டில் ரெண்டு மாப்பிள்ளைகளில் யாருக்கு மரியாதை கொடுப்பார்கள் என்று சொல்லுங்க.
இல்ல ஒரே வீட்டுல ரெண்டு மருமகள் வந்திருக்கு. ஒரு மருமகள் நிறைய வசதியோட வந்திருக்கு, இன்னொரு மருமகள் வசதி இல்லாம வந்திருக்கு. ரெண்டு பேரையும் ஒன்றே போல் தான் எல்லா வீடுகளையும் நடத்துவார்கள் என்று சொல்ல முடியுமா? அப்ப பணம் தருகிற ஏற்றத்தாழ்வு, சாதி மதம் தருகிற ஏற்றத்தாழ்வு உறவுகளில் உண்டு. ஆனால் நண்பனுக்கு சாதி கிடையாது, மதம் கிடையாது, பணம் கிடையாது, ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. அந்த உலகத்தில் ஒன்றே ஒன்றுதான் உண்டு, மழைக்கு குடை, பசி நேரத்து உணவு, வாழ்வினுக்கு எங்கள் கண்ணன் என்று எங்கள் மகாகவி பாரதி சொன்னார்.
ம் ம்
மழை நேரத்தில் குடை போல, பசி நேரத்து உணவு போல, என்றைக்கு எனக்கு துன்பம் என்றாலும் வந்து நிற்கிறவன் என்னுடைய நண்பன் என்றால், ஐயா சொல்லுகிறார், இந்த பள்ளியிலிருந்து அந்த பள்ளிக்கு போனால் வேற நண்பன் வந்து விடுவானாம். தமிழ் இலக்கியம் படித்த ஐயா அப்படி சொல்லக்கூடாது. கோப்பெருஞ்சோழனுக்கும் பிசிராந்தையாருக்கும் இருந்த நட்பு அது என்ன மாறின நட்பா?
அருமை.
இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தது கூட கிடையாது. கோப்பெருஞ்சோழன் சோழ நாட்டிலே இருந்தான், பிசிராந்தையார் பாண்டிய நாட்டிலே இருந்தார். ரெண்டு நாட்டுக்கும் பகை, ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கவே இல்லை. ஆனால் உள்ளத்தால் நட்பு பூண்டிருந்தார்கள். கோப்பெருஞ்சோழன் உயிர் துறக்க நினைத்தான். ஏன் உயிர் துறக்க நினைத்தான் என்பதை நடுவர் அவர்கள் குறித்து கொள்ள வேண்டும்.
அது தெரியுதுமா,
கோப்பெருஞ்சோழனுடைய பிள்ளைகள் அப்பா சாக வேண்டும் என்று விரும்பினார்கள்.
எல்லா பிள்ளையும் அப்படித்தான் நினைக்குது.
நாடு தங்களுக்கு வர வேண்டும் என்றதற்காக தகப்பனுடைய மரணத்தை விரும்பினார்கள். வடக்கிருந்து உயிர் துறந்தான் சோழன். வடக்கு திசையை நோக்கி சாப்பிடாம இருந்து உயிர் துறப்பது அந்த காலத்திலே ஒரு நோன்பு. எனக்கு பக்கத்திலே ஒரு இடம் போட்டு வையுங்கள் என்று மன்னன் சொல்லிவிட்டான். யார் வரப்போகிறார்கள் என்று யாருக்கும் தெரியாது. உண்ணா நோன்பு இருக்கிற போது பேசக்கூடாது என்பது அந்த காலத்தினுடைய விதி. மன்னன் அதற்கு பிறகு வாய் திறந்து பேசவே இல்லை. யார் வரப்போவது என்று தெரியாமல் மந்திரிகள் வியக்கிறார்கள். பக்கத்திலே இன்னொரு இடம் போடப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி சொல்லுவதற்கு அன்னைக்கு எஸ்எம்எஸ் இருந்ததா, வாட்ஸ்அப் இருந்ததா, என்ன இருந்தது? ஆனால் இவருடைய மனம் நினைப்பதை புரிந்து கொண்டு பாண்டிய நாட்டிலிருந்து பிசிராந்தையார் வந்தார். பக்கத்திலே உட்கார்ந்தார். அவரும் வடக்கிருந்து உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்தார். அதுல என்ன அதுல என்ன சுவை என்றால் இரண்டு நண்பர்களும் கடைசி வரை ஒரு வார்த்தை கூட பேசிக்கொள்ளவில்லை. ஏனென்றால் உண்ணா நோன்பிலே இருக்கிற போது மௌன விரதமும் இருக்க வேண்டும் என்பதால் ஒருவரை ஒருவர் பார்வையால் விசாரித்துக் கொண்டு கையை பிடித்துக் கொண்டு ஒன்றாக உயிரை விட்டார்கள் என்றால் மாறுகிற நெஞ்சமல்ல நண்பனின் நெஞ்சம். எத்தனை மைல்கள் தள்ளி இருந்தாலும் பிரிந்து இருந்தாலும் நண்பனுக்காக துடிக்கின்ற நெஞ்சங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையை வசந்தமாக்குகின்றன. உறவுகளால் காயப்பட்ட ஒவ்வொரு மனசுக்கும் களிம்பு போடுவது நண்பனுடைய நட்பு என்று சொன்னால் அந்த நட்பு தான் நம்மை இறுதி வரை நிறைவோடு வாழ வைக்கிறது என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி முடிக்கிறேன்.
பெரியவர்கள்.